வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil original. இனி நம்ம சேனலில் Roman Reigns பார்த்தீங்கன்னா பங்கு வந்து WrestleMania வில் பிக் பண்ணிட்டாரு. WrestleMania வில் ரோமன் ரெயின்ஸுக்கும் பங்குக்கும் தான் world heavy weight championship main ஈவெண்ட்டாக நடக்க போது இது உறுதியாயிருச்சு. சரி, எதனால் வந்து CM பங்கை செலக்ட் பண்ணார்? அவர் தொலைச்ச தங்கம் ஸ்மாக்டவுன் பிராண்டில் தானே இருக்குது, ஏன் ரா பிராண்டில் இருக்கிற அந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை தேர்ந்தெடுத்தாரு அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இன்றைக்கி நம்ம வீடியோவை பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த 2026 பார்த்தீங்கன்னா WWE வந்து ரோமன் ரெயின்ஸுக்கும் CM பங்குக்கும் இம்புட்டு பெரிய ஸ்டோரி லைனை கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போது WrestleMania க்கான சூடு பிடிக்கிற காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் உண்மையிலேயே இப்போ CM பங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஃபஸ்ட் எவராக ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்கல, எம்புட்டு பெரிய பில்டப் இருக்குது. ஆனால் இதை காட்டிலும் WWE பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்டோரியை கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி காலமும் நேரமும் அதை நடத்த முடியாமல் போயிருச்சு அப்படிங்கிறது தான் நிஜமான விஷயம். அதாவது WWE பார்த்தீங்கன்னா முதல்ல ஆரம்பத்தில் 2025 WrestleMania க்கு அப்புறமா அடுத்த WrestleMania வில் ஒரு பெரிய மேட்சை பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுதான் Seth Rollins versus Roman Reigns. But ஆனால் அது எல்லாமே கெட்டு போயிருச்சு. அதுக்கு காரணம் seth Rollins. ஆக்சுவலி நடந்த விஷயம் என்னதுன்னா, 2025 WrestleMania வில் பங்குக்கும் Roman Reigns கூட இருக்கிற பாலியமனை தான் பக்கம் உருவாக்குனார். Roman Reigns அடிக்கடி அட்டாக் பண்ணது, the vision டீமை உருவாக்குனது, எல்லா விதத்துலேயுமே பார்த்தீங்கன்னா Roman Reigns வந்து யாருக்கு அகேன்ஸ்டாக இருந்தார்னா, எஸ் அஃப்கோர்ஸ் ரோமன் ரெயின்ஸுக்கு அகேன்ஸ்டாக தான் இருந்தார். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா seth Rollins ஒரு டாமினேட்டராக ரோமன் ரெயின்ஸை பழி வாங்கினார். தான் கூட இருக்கிற பிரான்சன் ரீடை வச்செல்லாம் Roman Reigns பார்த்தீங்கன்னா அடி வாங்க வச்சு ரொம்பவே சீட்டிங் பண்ணார் seth Rollins. உண்மையை சொல்லணும்னா 2025 best seater of the award இவருக்கு தான் கொடுக்கணும். ஆனால் காலமும் நேரமும் அவருக்கு இன்ஜுரி ஆக்க வச்சிருச்சு. இதனால் WrestleMania வேகாஸில் seth ரோலின்ஸுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்குமான ஒரு பிக்கஸ்ட் ட்ரீம் மேட்ச் இவங்களுக்குள்ள பல தடவை மேட்ச் நடந்திருந்தாலும் லாஸ்ட் இயருக்கு ரிவெஞ்சாக இந்த ஒரு மேட்ச் நடந்திருக்கும், அது நடக்காமல் போயிருச்சு. அதுக்கு முக்கிய காரணம் நம்ம seth ரோலின்ஸோட இன்ஜுரி தான். ஆனால் இப்போதைக்கு seth ரோலின்ஸோட இன்ஜுரி முழுமையாக பார்த்தீங்கன்னா கியூர் ஆயிருச்சு. seth Rollins இந்த வருடம் WrestleMania க்கு சண்டை போடுறதுக்கு கூட ரெடியாக இருக்கார் அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. பின்ன ஏன்பா இதெல்லாம் இப்போ மாற்றினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி seth Rollins கூட ஒரு ஸ்டோரி லைன் போகணுன்னா ரோமன் ரெயின்ஸ்க்கு காரணம் இருக்கணும். WWE பார்த்தீங்கன்னா அந்த பிரான் பிரேக்கரை வச்சு அந்த காரணத்தையே நொறுக்கிட்டாங்க.
இதுக்கப்புறமா seth Rollins ரிட்டர்ன் ஆகி Roman Reigns கூட மோதுறதுக்கான துளி கூட காரணம் இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் WWE பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு seth Rollins பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. இன்னும் சில தினங்களில் இன்ஜுரி முடிஞ்சு வரும்போது அவர் பிரான் பிரேக்கர் கூட தான் ஸ்டோரி லைன் போவார். சரி, இப்போ Roman Reigns பங்கு கூட ஸ்டோரி லைன் போகிறது கரெக்டானு கேட்டிங்கன்னா ஆக்சுவலி அதுவும் எனக்கு தெரிஞ்ச ராங் ரூட்டு தாங்க. முதல் முதல்ல WWE பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ்க்கான ரூட்டை seth Rollins பக்கம் போட்டாங்கல்ல, அடுத்த ரூட்ஸ் Cody Rhodes பக்கம் தான் போட்டாங்க. அதாவது WWE பார்த்தீங்கன்னா CM பங்குக்கும் ரோமனுக்குமே ஒரு மேட்ச் நடத்தலாம். ஆனால் அதை Cody Rhodes பக்கம் திருப்ப காரணம் என்னென்னா, கோடி ரோட்ஸை ஒரு ஹீல் கேரக்டர் மாட்டலாம், ஃபேன்ஸ் பற்றியில் ஒரு மூமெண்டம் பண்ணலாம் அப்படிங்கிறத காட்டிலும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் கோடி ரோட்ஸ்க்கும் இதுக்கு முன்னாடி 2 WrestleMania வில் ஒரு பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்குது. WrestleMania ஹிஸ்ட்ரியிலேயே ஒரு பெஸ்ட்டு WrestleMania மெயின் இவெண்ட் அப்படிங்கிற பேரை இவங்க மேட்ச் வாங்கிச்சு Cody Rhodes வின் பண்ணுற அந்த மூமெண்ட்டு மீண்டும் ஒரு தடவை நடக்கும்போது ரெண்டு பேருமே டைஅப்பாக இருக்கிறாங்களா, யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆக்சுவலி இந்த மேட்ச் வந்து one and only for the WrestleMania, அதாவது பிராக் லெஸ்னருக்கும் கோடி ரோட்ஸ்க்கும் நடந்த மேட்ச் நார்மலான பேப்பர்வியோ அல்லது நார்மலான ஷோஸ்லேயோ நடக்கிறதே கிடையாது. Only for the pay-per-view. அப்படி ஒரு மேட்ச் நடந்ததுன்னா அது WrestleMania மட்டும்தான். ஸோ மூணாவது மேட்ச் நடக்கும்போது அதுவும் WrestleMania அப்படிங்கும்போது இது ஒரு பெரிய லெவல் மேட்சாக ரசிகர்கள் மத்தியில் கருதப்பட்டது. ஆனால் இப்போவும் நான் சொல்கிறேன், காலமும் நேரமும் பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறிடுச்சு. WWE பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் சர்வைவர் சீரீஸ்லேயே கோடி ரோட்ஸுக்கும் ரோமனுக்கும் ஸ்டோரியில் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆக்சுவலி நடுஸில் பங்கு இருந்தார். பங்கு இருந்தாலும் WWE பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் தோத்த ரோமன் ரெயின்ஸையே கை கொடுத்து சரி வாப்பா நம்மளாம் ஒன்றா இருந்துக்கலாம் அப்படின்னு பங்கும் ரோமனும் கை கொடுத்துருப்பாங்க. அதில் பங்கு பார்த்தீங்கன்னா ரோமனை எக்னாலேஜ் பண்ணிப்பார். ஸோ நான் அவனை தப்பாக நினச்சிக்கிட்டேன், நான் வந்து போன வருஷம் இருந்த ரோமன் மாதிரி நினச்சிக்கிட்டேன், ஆனால் இந்த தடவை நீ ரொம்ப சேஞ்ச் ஆகிருக்க அப்படிங்கிறத பங்க் அக்செப்ட் பண்ணியிருப்பார். ஆனால் Cody Rhodes அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். அப்படியே கோபத்தோட ரோமனை முறைச்சிருப்பார். இவங்க ரெண்டு பேருக்கும் நடுசில் கோமாளி மாதிரி தான், ஆக்சுவலி ஜோக்கர் மாதிரி ரெண்டு பேரை யாரை சமாளிக்கன்னு தெரியாமல் தான் CM punk நடுசில் நின்றுருப்பார். ஸோ அப்போவே நமக்கு தெரிஞ்சிருச்சு கோடி ரோட்ஸ்க்கும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் WWE பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் WrestleMania வில் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பாக தான் மேட்ச் நடத்த போகிறாங்கன்னு. ஆக்சுவலி அதுக்கான காரணம் என்னதுன்னா Roman Reigns தொலைச்ச ஒரு விஷயம். எஸ், Roman Reigns தொலைச்ச விஷயம்னா அவருடைய WWEயோடைய யூனிவர்சல் சாம்பியன்ஷிப். அது யார்கிட்ட தொலைச்சார்? Cody Rhodes கிட்ட தான் தொலைச்சார். ஸோ Cody Rhodes கூட ஒரு மேட்ச் விளையாடி அதில் ஒரு டைட்டில் வெற்றி பெறது, அதாவது சாதாரணமாக வெற்றி பெறலை, 2 வருஷத்துக்கு முன்னாடி எந்த டைட்டில் கொடுத்தாரோ அதே டைட்டிலுக்காக மோதி அதே நபர்கிட்ட இருக்கும்போது ஒரு எப்படி சொல்ல ஒரு மேஜிக்கல் மிராக்கல் தானே, எங்கே தொலைச்சோமோ அங்கேயே எடுக்கிறது. ஆனால் drew McIntyre குறுக்கால வந்து எடுத்துட்டார்.
WWE தரப்பில் ட்ரூ மாக்கிண்டருக்கும் ரோமனுக்கும் மேட்ச் நடந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இந்த வாரம் ராலையே ஃபேன்ஸ் எல்லாம் ட்ரூ மாக்கிண்டரோட பேரை சொன்னோடனே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கான காரணம் என்னதுன்னா, ட்ரூமுக்கும் ரோமனுக்கும் எக்கச்சக்க தடவை நடந்துட்டு, இப்போ நீங்களும் சொல்லலாம் ரோமனுக்கும் கோடிக்கு 2 தடவை நடந்துட்டேன்னு, அது 2, இது 26. இந்த 26 மேட்ச்லேயுமே Roman Reigns தான் ட்ரூவை பீட் பண்ணியிருக்காரு. இந்த தடவையும் நடந்துன்னா 27வது தடவை ட்ரூவை பீட் பண்ணிவிட்டு அவர் ஹெவி சாம்பியன் ஆயிடுவார். அண்ட் இந்த மேட்சை WrestleMania வில் பார்க்குற அளவுக்கு ஃபேன்ஸுக்கு தெம்பு இல்லைங்க, வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அண்ட் WWE பார்த்தீங்கன்னா அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலுக்காக வேறு ஒரு ஸ்டோரியை க்ரியேட் பண்ணி வச்சுட்டாங்க. அதுவும் பெரிய மேட்ச் தான். அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது ரோமன் ரெயின்ஸுக்கும் ட்ரூ மேக்கிண்டருக்கு நடக்காட்டா cm punk தான் சும்மா இருக்கார். சிஎம் பங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஒரு மேட்சை வைக்கணும்னா ரீசன் ஒன்றே ஒன்று தான், ரெண்டு பேருக்குள்ள இதுக்கு முன்னாடி சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாடினதே கிடையாது. அண்ட் Roman Reigns அன்டிஸ்பியூட்டட் சாம்பியனாக நம்ம இருந்து பார்த்துருக்கோம். ஆனால் இதுக்கு முன்னாடி வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியனாக இருந்து பார்த்தது கிடையாது. அதுக்கான ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்குது. ஸோ WWE பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு, சரி இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ரோமன் யாரு கூடயும் மோத முடியாது, ஸோ ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக பங்கு கூட மோதுனா தான் அது ஒரு சக்ஸஸாக இருக்கும், அந்த மேட்ச் வந்து குளறுபடி ஏற்படாது, ஸ்பாய்லர் ஏற்படாது, தப்புகள் ஏற்படாதுன்னு சொல்லிட்டு ரோமன் ரெயின்ஸுக்கும் சிஎம் பங்குக்கும் மேட்சை அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சரி, இந்த மேட்ச் இப்போ நடக்கும் அப்போ நடக்கும் அப்படிங்கிற காரணத்தை காட்டிலும் பங்கு ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், இது இனி வரும் நாட்களில் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது Roman Reigns வந்து மற்ற ரெஸ்லர்ஸ் மாதிரி ரா ஸ்மாக்டவுனுக்கு போயிட்டு அங்கே உள்ள சாம்பியன்ஷிப், ரா சாம்பியன்ஷிப், அதாவது எக்ஸாம்பிளுக்கு ஒவ்வொரு வருஷமும் இந்த ராயல் ரம்பிள் வெற்றி பெறவங்க ராக்கும் போவாங்க, ஸ்மாக்டவுனும் போவாங்க, ரெண்டு சாம்பியனையுமே கன்ஃபியூஸ் படுத்திட்டு சில நாட்களுக்கு அப்புறமா ஒரு சாம்பியன்ஷிப்பை சேலஞ்ச் பண்ணுவாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் CM punk directly Roman ரெயின்ஸை challenge பண்ணதுக்கு முக்கியமான காரணம் இருக்குது. அதை நம்ம சிஎம் பங்கே சொல்லியிருப்பார். அதாவது ரோமனை பார்த்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, ரோமனு நான் வந்து 10 நாளில் 10 கண்ட்ரிக்கு போயிட்டு 10 தடவை டைட்டில் டிஃபெண்ட் பண்ணியிருக்கேன், நான் ஒரு டிஃபெண்டிங் சாம்பியன். ஆனால் நீ இன்றைக்கி போனால் என்னைக்கு வருவ, நீ ஒரு பார்ட் டைமர். அதாவது Roman Reigns வந்து இன்றைக்கி ராவுக்கு விட்டு போயிட்டானா நெக்ஸ்ட்டு வாரமோ அதுக்கு அடுத்த வாரமோ வரமாட்டார், எப்போ வருவார்னே தெரியாது, மேபி WrestleMania டைமில் தான் வருவார் போல இருக்குது. அப்படி Roman Reigns வந்து ஒரு பிஸியான நபராக இருக்கிறாரு, அவர் ஒரு பார்ட் டைமர். அப்போது நீ இன்றைக்கே முடிவை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம cm punk சொல்லியிருப்பார். சரி, இவன் கேட்குறானே அப்படிங்கிற அடிப்படையில் தான் ஸ்மாக்டவுனுக்கு போய் drew McIntyre கூடலாம் ஒரு ஃபேஸ் ஆஃபே பண்ணலை, Cody Rhodes கூடலாம் ஒரு ஃபேஸ் ஆஃபே பண்ணலை. டேரக்ட்லி பார்த்தீங்கன்னா இப்போ சிஎம் பங்கை சேலஞ்ச் பண்ணிட்டாரு. இதன் மூலியமாக தான் சிஎம் பங்குக்கும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் WrestleMania மேட்ச் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிருக்குது. காய்ஸ், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் ஒரு நல்ல மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஃபேன்ஸ் மத்தியில் Roman Reigns வின் பண்ணதுக்கப்புறமா ஒரு எக்ஸைட்மெண்ட் WrestleMania மேலே ஒரு எதிர்பார்ப்பு பெரிய லெவலில் இருக்குது. அதுவும் இப்போ பங்கு கூட அப்படிங்கிறதுனால எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ட்ரூ மேக்கிண்டருடைய அடுத்த பிளான் என்ன, அவருக்கு WrestleMania வில் எப்படிப்பட்ட மேட்செல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.